அண்ணா, சேலரி கொடுங்க. 3 மாதம் சேலரி பெண்டிங்கில் இருக்கா? சேலரி கொடுங்கண்ணா.
என்ன பையா, காலையில் என்கிட்ட வேலை பார்க்குற, சாயந்தரம் பானிபூரி கடை வைக்க நீ போயிடுற. நீனே என்கிட்ட சம்பளம் கேட்டால் எப்படி? ஒரு 2 நாள் பொறுத்து கடை தரேன்டா. இந்த கஸ்டமர் தான் வந்திருக்கா, என்னன்னு கேக்குறேன்.
சரி.
போ போ, என்னன்னு பாரு, போ.
என்ன வேணும்ண்ணா?
டேய் போடா.
அட உங்க ஒப்பனை உதைக்க ஏறங்க பையா, அப்படி தள்ளு. ஏனே, அவன் சாப்பிட என்ன வேணும் தானே கேட்டான். உன் ஆளு சங்கீதாவை கேட்டான்.
நீங்க வேற சும்மா இருந்தேன். நான் ஒரு புள்ளைய லவ் பண்ணல.
ஒரு பிள்ளைய பண்ணாண்டா, அதுக்கு பேர் லவ்.
அந்த புள்ள இன்னொருத்தவனோட ஓடி போயிட்டானே. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னு வச்சுக்கோங்க, அவனை கொன்னு எரிஞ்சிருவானே. எனக்கு என்னமோ அவன் நைட்ல பானிபூரி சாப்பிட போவானே, எனக்கு என்னமோ அவன் மேல தானே சந்தேகமா இருக்கு.
ஏ பையா, நீ ஆரம்பத்தில் சம்பளம் வேணும்னு கேட்டல, வேணுமாடா?
சேலரி வேண்டாம் அண்ணா, ஃப்ரீயே வேலை பார்த்தேண்ணா. வேண்டாண்ணா, வேண்டாண்ணா. அண்ணா.